அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளிடத்தில் சொன்னார்கள், ஒரு பெரிய ஒரு கோட்டை கிழித்து வலதுபுறமும் இடதுபுறமும் சில சின்ன சின்ன கோடுகளை கிழித்து விட்டு சொன்னார்கள், ஹாதா சிராத் முஸ்தகீம், இதுதான் நேரான பாதை. வலதுபுறமும் இடதுபுறமும் போகிறது வழிகட்ட பாதைகள். ஒரு மனிதன் நேராக அப்படியே போனால் அவன் வெற்றி பெற்று விடுவான். இதிலே அவன் சற்று வளைந்தால் அவன் வழிதவறி விடுவான் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுக்கு பின்னால் நீங்கள் வாழ்ந்தால் அதிகமான கருத்து வேறுபாடுகளை பார்ப்பீர்கள். எனவே என்னுடைய வழிமுறையையும் என் சஹாபிகளுடைய குலஃபாவு ராஷிதீன்களின் வழிமுறைகளை அல்லு அலைஹி பின் நவாஜித், கடவாய் பற்களிலே நீங்கள் கடித்து வலுவாய் பிடித்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். 73 பிரிவுகளாக இந்த சமூகம் பிரிந்து போகும். 73 கூட்டத்தில் ஒரே ஒரு கூட்டம்தான் வெற்றி பெறும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த கூட்டம் யாரு என்று கேட்டதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில், மா அன அலைஹி வ அஸ்ஹாபிஹி, நானும் என் தோழர்களும் எந்த வழிமுறையில் இருக்கின்றோமோ அந்த வழிதான் நேரான வழி என்று குறிப்பிட்டார். அப்போ நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு வாழ்ந்த குலஃபாவு ராஷிதீன்கள், அந்த சஹாபிய பெருமக்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அந்த வார்த்தை தான், அந்த பாதை தான் நேரான பாதை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை ஏற்கிற அதே நேரத்தில் குலஃபாவு ராஷிதீன்களுடைய சுன்னத்துக்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சுன்னத்துன் காயிமா என்று சொல்லுகிறார்கள். சுன்னத்துன் காயிமானா நிலைநாட்டப்பட்ட சுன்னத்து. சுன்னத்துனா வேற, ஹதீஸ்னா வேற. சுன்னத்துனா எதெல்லாம் நடைமுறைப்படுத்தினாங்களோ, எந்த ஹதீஸுக்கெல்லாம் நடைமுறை கிடைத்ததோ அதற்கு பெயர் தான் சுன்னத்து. ஹதீஸுன்னு சொன்னால் அது பல வகைகளில் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 திருமணங்களை செய்தார்களே, அதுவும் ஹதீஸ் தான். ஹதீஸை பின்பற்ற முடியாது. ஹதீஸுகளில் முதல்ல சொல்லப்பட்டிருக்கும், பிறகு அது மாற்றப்பட்டிருக்கும், அதெல்லாம் ஹதீஸ் தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குர்பானி கறி 3 நாளைக்கு மேலே வச்சுக்காதீங்கன்னு சொன்னாங்க.
அதுவும் ஹதீஸ் தான். அப்புறம் சொன்னாங்க, நீங்கள் உங்களுக்கு அனுமதிக்கிறோம், அனுமதிக்கப்படுகிறது, நீங்கள் சாப்பிடலாம், சேமித்தும் வைக்கலாம், இத்தஹிரு, அதை சேமித்து வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரெண்டையும் சேர்த்து தான் நாம் புரியணும். ஹதீஸ் அப்படின்னோடனே முதலாவது ஹதீஸ் 3 நாளைக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு இருக்குது, எனவே யாரும் வச்சுக்காதீங்க, குர்பானி கறியை வந்து அன்னையோட காலி பண்ணிடணும், அதுக்கு மேலே நீங்கள் உப்பு கண்டம் போட்டு வைக்கிறதோ அல்லது ஃப்ரிட்ஜில் டீப் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சு ஒரு மாதத்துக்கு சாப்பிட்றதெல்லாம் கூடாது அப்படின்னு வரும். முதலாவது ஹதீஸை பார்த்தீங்கன்னா. ரெண்டாவது ஹதீஸை சொல்லும், இல்லை நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அப்போ முதலாவது வந்த ஹதீஸ் எது, ரெண்டாவதாக மாற்றுவதற்காக வேண்டி வந்த ஹதீஸ் எது தெரியும். இப்போ ஹதீஸுகள் என்பது அவைகள் இருக்கின்றன. எந்த ஹதீஸுகளுக்கு நடைமுறை தரப்பட்டதோ அதற்கு பேர் தான் சுன்னத்து. அப்போ அது சுன்னத்து என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் காலத்தில் அமல்படுத்தப்பட்டதுக்கு பேரும் சுன்னத்து தான், சஹாபிகள் காலத்தில் உள்ளதற்கு பேரும் சுன்னத்து தான். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தராவீக 20 ரக்காயத்தை ஏற்படுத்தினாங்களா, அது சுன்னத்து தான். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய சுன்னத்தையும் பின்பற்றுங்க, சுன்னத்துல் ஹுலஃபாயிர் ராஷிதீன், எனக்கு பிறகு வாழக்கூடிய நேர்வழி பெற்ற அந்த ஹலீஃபாக்களின் சுன்னத்தையும் நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ரெண்டுமே சுன்னத்து. சுன்னத்துனா நடைமுறைப்படுத்துதல். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்படுத்திவிட்டு இது ரசூலுல்லாஹ் காலத்தில் இல்லை, இது புதுசாக உருவாக்கினது தான், ஆனால் இது நல்ல ஒரு வழிமுறை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நல்ல வழிமுறை அது சஹாபிகளால் கொண்டு வரப்பட்டால் அதற்கு சுன்னத் என்று சொல்லுவோம், அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் ஜும்மாவில் ஒரு குழப்பம் வந்தது. என்ன குழப்பம்? ஒரே ஒரு பாங்கு தான் ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்துச்சு. பாங்கு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் இன்னைக்கு ஹுத்துபா ஓதுற மாதிரி ஓதிடுவாங்க, உடனே தொழு நடத்திடுவாங்க. பாங்குக்கும் ஹுத்துபாவுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, நேரம் இருக்குது, உடனடியாக முடியுது. அப்போ மக்கள் வந்து வர்றதுக்கு தாமதமாகி ஹுத்துபா மிஸ் ஆகிக்கிட்டு இருக்கு, மக்கள் ஒன்றும் கூடலை. இப்போ என்ன செஞ்சாங்கன்னா இன்னொரு பாங்கை உருவாக்கினார்கள். அந்த பாங்கு எப்படி இருந்துச்சுன்னா ரெண்டாவது பாங்கு என்று நாம் அதை சொல்லுவோம். அந்த பாங்கு சொன்னோன்னா கொஞ்சம் மக்களெல்லாம் தொழுகைக்கு தயாராகி உள்ளே வர ஆரம்பிச்சுவாங்க, வந்து உட்கார ஆரம்பிச்சுவாங்க. சுன்னத் தொழுகிறவங்க தொழுவாங்க, தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகிறவங்க தொழுவாங்க. எல்லாரும் தொழுதுட்டு அமர்ந்திருக்கும் போது இப்போது நாம் சொல்வதை போல ஒரு பாங்கு சொல்லி இன்றைக்கு நாம் தொழுது விடுகிறோம். ஒரு ரசூலுல்லாஹ் காலத்தில் ஒரு பாங்கு தான். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சுன்னத்தை உருவாக்குகிறார்கள், நடைமுறை உருவாக்குகிறார்கள். இரண்டாவது பாங்கு, இதற்கு பெயரும் சுன்னத்து. இங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டும்தான் சுன்னத்து. ரசூலுல்லாஹ் காலத்தில் எதெல்லாம் செயல்படுத்தி காட்டினாங்களோ அது மட்டும்தான் சுன்னத்து. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு சஹாபிகளால் எதெல்லாம் உண்டாக்கப்பட்டதோ அதெல்லாம் சுன்னத்து கிடையாது என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டம் உண்டு. சஹாபிகளின் சுன்னத்தை பின்பற்றுகிறோம்னு சொன்னால் அதற்கு பெயர் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்து. அஹ்லு சுன்னத்துனா என்ன? சுன்னத்துனா ரசூலுல்லாஹ் சுன்னத்து, சஹாபிகளின் சுன்னத்து. வல் ஜமாஅத்துனா என்ன? சஹாபிகள் எல்லாரும் எந்த வழிமுறையில் வாழ்ந்தாங்களோ அந்த வழிமுறையில் வாழ்கிறவங்க. இதுதான் அதற்கான விளக்கம். இதற்கு மாற்றமாக சஹாபிகளின் சுன்னத்துக்கள் அவசியம் இல்லைன்னு சொன்னால் அது சுன்னத்து வல் ஜமாஅத்து என்ற அந்த கட்டமைப்பில் இருந்து வெளியே போவார்கள். ஒரு காலம் வரை இப்படித்தான் சஹாபிகளின் சுன்னத்தை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அவர்களுக்கு பெயர் ஹவாரிஜ்கள். ஹவாரிஜ்னு ஒரு குரூப் வந்துச்சு இஸ்லாத்தில். முஅத்தஸிலாக்கள் இப்படின்னு ஒரு குரூப் வந்துச்சு. இது இன்றைக்கு நேற்றல்ல. நாம் சொல்லக்கூடிய சுன்னத்துல் ஜமாத்துக்கு வயது 1400 வயசாச்சு. இந்த போல இயக்கங்களுக்கு வயசு கிடையாது, அப்பப்போ வரும். எத்தனையோ பட்டியல் இருக்குது. அந்தந்த காலத்தில் இவர்கள் வருவார்கள். ஒரு சமுதாயத்தில் ஒரு வகையான குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். ஒரு 50 வருஷம் நீடிக்கும், அதுக்கப்புறம் போயிடுவாங்க. அதனால் சுன்னத்துல் ஜமாத் என்ற அல்லாவின் தூதரையும் சஹாபிகளின் வழிமுறைகளையும் பின்பற்றி ஒட்டுமொத்த சஹாபிகளின் வழிகாட்டுதல்களையும் ஏற்று நடக்கிற அந்த சுன்னத்துல் ஜமாத் என்பது 1400 வருஷமாக இருக்குது. இடையிடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இது போன்ற பிரிவுகளால் வரும். இப்போ ரஷாது ஹலீஃபான்னு ஒருத்தர் வந்தார். அவர் என்ன செஞ்சார், கொஞ்ச நாள் குரான் மட்டும் போதும்னு இருந்தார். அதில் ஒரு கூட்டம் போயிட்டு இருந்தாங்க, அவர் முடிந்து போனார். மிர்சா குலாம் அகமது காதியானின்னு ஒருத்தர் வந்தார். அவரு கொஞ்சம் குழப்பினார். அவருடைய காலம் கொஞ்சம் காலம் ஓடிச்சு. அதில் ஒரு கூட்டம் இருக்குது. யார் எந்த வழிகட்ட பிரிவினர் வந்தாலும் ஆதரவு கொடுக்கறதுக்கு 10 பேர் இருக்கிறாங்க, சமுதாயத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். இப்படி வழி நடுக 73க்கும் மேலே பல கூட்டங்கள் வந்து விட்டு போய்விட்டது. ஆனால் ஒரே ஒரு அளவுகோல் தான், மான அலைஹி வா சஹாபி, நானும் என்னுடைய நபித்தோழர்களும் எந்த வழிமுறையில் இருக்கிறோமோ அதுதான் நீங்கள் இருக்கிற நேரான வழி. ஒரு அம்மா ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு வந்து கேட்டது, ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் ரம்லானில் இருக்கும்போது மாதவிடாய் வந்துருச்சுன்னா அந்த பெண்ணுடைய வணக்க வழிபாடு எப்படி?
நோன்பு வைக்க முடியாது, சரி அந்த நோன்பை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னால், உனக்கு தெரியாதா, ரம்ஜான் முடிஞ்ச உடனே அந்த விடுபட்ட நோன்பை மட்டும் கலா செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அது சரி, அது ஒரு இபாதத்து செய்கிறோம். தொழுகையும் அப்படித்தானே விட்டுடுறோம். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் 10 நாள் 15 நாள் தொழுகிறது இல்லைல்ல, அந்த தொழுகை ஒரு இபாதத்து தானே, அதை ஏன் கலா செய்யக்கூடாது? நோன்பை கலா செய்கிற மாதிரி இதையும் கலா செய்ய வேண்டும் இல்லையா என்று கேட்டார்கள். அன்தி மின் ஹரூரியா, நீ என்ன அந்த ஹரூரிய குரூப்பா அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்குறாங்க. நீ என்ன ஹரூரியாலா? இந்த ஹரூரியா உள்ளவங்க தான் குரானில் உள்ளது மாதிரி ஹதீஸில் உள்ள மாதிரி செய்யாமல் அவங்க குரான் ஹதீஸுக்கு அவங்க ஒரு அறிவை வச்சு விளங்கி அது மாதிரி செயல்படுவாங்களே, அந்த குரூப்பா நீ? ஹரூரியான ஹவாரிஜிகள் ஒரு கட்டத்தில் ஒரு 10,000 பேர் இஹ்லாஃபத்திலிருந்து கொஞ்சம் விலகி கொஞ்சம் தூரத்தில் போய் வாழ்ந்தாங்க. கூஃபான்ற இடம் என்று சொல்லுகிறார்கள். அதில் ஹரூரியான்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் போய் 10,000 பேர் உட்காந்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு தகுந்த மாதிரி இஸ்லாத்தை பின்பற்றுவோம், எங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்குது, சஹாபிகள் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டோம், நாங்கள் சொல்வது தான் சட்டம், இனில் ஹுக்கும் இல்லா இல்லா, அல்லா தான் சட்டம் போடுவான், அந்த ஹலீஃபாலாம் ஒன்றும் பேசக்கூடாது இப்படின்னு சொல்லி போய் இருந்தார்கள். இவர்கள் இந்த அறிவுபூர்வமாக சில விஷயங்களை அவர்களாக உண்டாக்கி பேசினார்கள். ஓகே, அப்போது சொன்னார்கள், அல்லாஹு தாலா குரானில் என்ன சொல்லியிருக்கிறானோ அதுதான், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன விளக்கம் கொடுத்தாங்களோ அதுதான். இங்கே ரெண்டு பேரும் சொன்ன விளக்கத்தில் ரமலானில் ஒரு பெண்மணிக்கு மாதவிடாய் வந்து நோன்பை அவர் விட்டுவிட்டால் விட வேண்டும், அதை விட்டால் கலா செய்யணும், தொழுகையை கலா செய்ய தேவையில்லை, அதை தாண்டி ஒன்றும் இல்லை. அல்லாஹ் ரசூல் சொன்ன பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கன்னா அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு உங்கள் அறிவை வைத்து நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு பேர் மார்க்கம் இல்லை. உங்களுக்கு பொருந்துகிறதா பொருந்தவில்லையோ அதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் சொல்லிவிட்டான், செஞ்சிடணும். அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டார்கள், அவ்வளவுதான். அதுக்கு உங்கள் அறிவு கொண்டு யோசிக்கின்ற வேலை கிடையாது என்று சொன்னார்கள். எங்கெல்லாம் அறிவை வச்சு யோசிப்போம் அப்படின்னு சொல்லுகிறோமோ அந்த இடத்திலெல்லாம் இது போன்றதொரு பிரிவுகள் தோன்றிவிடுகிறது என்பதுதான் 1400 ஆண்டுகளாக பார்த்து வருகிற விஷயம். நம்முடைய சம்சுல் ஹுதா நவ்வர் அல்லாஹ் மர்கத்தஹு அவர்கள் 1980களிலே இது போன்ற குழப்பங்கள் வந்தபோது அவரிடத்தில் கேட்டார்கள். ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு பதிலை சொன்னார்கள். இப்படித்தான் முதலிலே இமாம்கள் தேவையில்லை என்று வெளியே வருவார்கள். ஒரு கட்டம் வரும் அவர்கள் ஹதீஸுகளிலே நம்பகம் இல்லை என்று சொன்னார்கள். குறிப்பிட்ட சில ஹதீஸுகளை ஏற்போம் என்று சொல்லிவிட்டு ஒரு கட்டத்தில் ஹதீஸுகள் எல்லாம் கூட தேவையற்றது என்று குரான் போதும் என்பார்கள். பிறகு குரானிலிருந்தும் அவர்கள் வெளியே போவார்கள். இதுதான் வரலாறு முழுக்க நடந்திருக்கு.
இதனுடைய தொடக்கமாகத்தான் இது போன்ற காட்சிகளை நான் பார்க்கிறேன் என்று 1800களில் சொன்னார்கள். இன்னைக்கு உண்மை நிலை என்னன்னா, அதில் இது போன்ற வழிகளில் திரும்பியவர்கள் இஸ்லாத்தினுடைய பாதையிலிருந்தே மீறி பல்வேறு வழிகட்ட பிரிவுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது சமீபத்தில் கிடைக்கின்ற தகவல்களாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நேர் வழியிலே நிலைத்திருக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக.
ஆமீன்.
குர்ஆனையும் ஹதீஸையும் சஹாபிகளின் வழிமுறைகளையும் பின்பற்றி உறுதியோடு ஈமானோடு நிலைத்து நிற்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.